Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் மன வலிகள் எவ்வளவு இருந்தால் என்ன? அந்த வலிகள் என் அனுமதி இல்லாமல், உன் தந்தையின் அனுமதி இல்லாமல் எப்படி உன்னிடம் நெருங்கும்? என்னிடம் இருந்து நீ எதையும் மறைக்க முடியாது. உன் மனதில் இருப்பவன் நானே. உன் செயல்கள் அனைத்தையும் உன் தந்தை முழுமையாக அறிவேன். என் குழந்தையே, மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் உனக்கு நூறு மடங்கு நல்லது நடக்கும். அதற்கான பயனை எதிர்பார்த்து எப்போதும் உதவி செய்யாதே. உன் மனம் சஞ்சலமடைகிறது, அதை நேர்முகப்படுத்து. உன் கஷ்டங்களும் துயரங்களும் முடிவடையும் நாள் வந்துவிட்டது. என் குழந்தையே, மனிதனுக்கு சொத்து என்பது நிம்மதியும் வாழ்க்கையில் ஏற்பட்ட மன நிறைவும் தான். இந்த மண்ணில் மற்ற உயிருக்கு மதிப்பையும் உதவியும் செய்து வாழ்பவன் வாழ்க்கையில் வெற்றி பெற்று வீடு பேறு அடைகிறான். அவர்களுடைய ஆத்மா என் பாதத்தில் சரணடையும். பிற உயிருக்கு உதவி செய், இயலாவிட்டால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். ஒரு உயிருக்கு மரியாதையும் மதிப்பையும் கொடுத்தால் வாழ்வில் அமைதியையும் ஆனந்தத்தையும் நிம்மதியையும் நிச்சயம் நீ பெறுவாய். இதை நான் உன்னிடம் சொல்ல காரணம், நிம்மதி ஆனந்தம் எதில் இருக்கிறது என்பதை உணராமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். வாழ்க்கைக்கு எது தேவை, உனக்கு என்ன தேவை என்பதை அறிந்து உன் பயணத்தை தொடங்கு. என் குழந்தை நிம்மதியாக வாழ்க்கையில் நிறைவாக இருக்க வேண்டும் என்பதே உன் தந்தையாகிய என்னுடைய எண்ணம். உனக்கு எல்லாம் சாதகமாக நடக்கும். எப்போதும் எதை நினைத்தும் வருத்தம் கொள்ளாதே. உனக்கான காலம் வந்துவிட்டது. அஞ்சாதே. உனக்கு துணையாக நான் எப்போதும் இருப்பேன். உன்னை பற்றி உனக்கு எதிராக யாராவது பேசினால் சற்றும் கலங்காது சென்றுவிடு. அவருடைய சொற்கள் உன் உடலை துளைத்துவிட முடியாது. பிறருடைய செயல்கள் அவர்களையே பாதிக்கும், உன்னை அல்ல. உன்னுடைய செயல்கள் மட்டுமே உன்னை பாதிக்கும். அதனால் துவண்டு போய் இருக்கிறாய். துவண்டு போய் தைரியம் இழந்து இருக்கும் அளவிற்கு எந்த காரியமும் நடக்கவில்லை. நீயே தோற்றுவிட்டது போல ஒரு பொய்யான எண்ணத்தை உருவாக்கி உன்னுள் இருக்கும் நிம்மதியை இழந்து கொண்டிருக்கிறாய். நிம்மதியில்லாமல் எப்படி என் செல்லப்பிள்ளையால் வாழ முடியும்? உன் நிம்மதியை விட வெற்றி தோல்வி பெரியது இல்லை. உன் நிம்மதியை குலைக்கும் அளவிற்கு ஒரு வெற்றியோ தோல்வியோ அதை உன்னிலிருந்து தூரமாக்கிவிடு. வெற்றி என்பது ஏது? ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அதற்கான நுட்பங்களை கற்று அதனில் போட்டியிட்டு உழைத்து வெல்வது. தோல்வியோ வெற்றி என்பதை விட அதிகம் கற்றுத்தரும் ஆசான். ஒரு ஆசான் கற்றுத்தரும் பாடம் அனைத்தும் நமக்கு தோல்வியை கற்றுக் கொடுக்கும். தோல்வி நிறைய ரூபங்கள் இருக்கும். துரோகம், ஏமாற்றி வெல்வது என நிறைய விஷயங்கள் சேர்ந்துதான் தோல்விகள் வரும். அவைகள் உனக்கு கற்றுத்தரும் பாடமே வாழ்க்கையில் வெற்றியை மட்டும் குவிக்கும் வண்ணம் இல்லாது வெற்றியின் சாதனைகளாய் உன்னில் அமையும். தோல்வியிலும் தனிமையிலும் கற்ற பாடம் குரு போதித்த பாடங்களுக்கு ஒப்பிட்டு கூறலாம். தோல்வி என்பது வேறு, தற்காலிகமாக ஒன்றில் வெற்றியடையாததே. ஆனால் நீ மேலும் மேலும் முயற்சித்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம். தோல்வியில் தேறாமல் முயலாமல் இருப்பதுதான் உண்மையான தோல்வியின் வீழ்ச்சி. இதை புரி நடந்து கொள். என் குழந்தையே, உனக்காக உன் அப்பா நான் எப்போதும் இருப்பேன். உன் அப்பா உன்னை அந்த அளவிற்கு விடவே மாட்டேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் நான் உன்னை விட்டு எப்போதும் அகல மாட்டேன். என் பிள்ளையே, நேரத்தில் குறிக்கும் கடிகாரத்தை பார். வாழ்வில் உன் உழைப்பு எப்படி இருக்க வேண்டும், உழைப்பின் முக்கியத்துவம் என்னவென்று அது உனக்கு உணர்த்தும். அன்பு என்பது ஒருவரை நாம் நேசிப்பது மட்டுமல்ல, வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில்தான் உனக்கும் உன்னை சுற்றியுள்ளவர்களும் அமைவார்கள். பேதமின்றி நேசிக்க எண்ணத்தை வளர்த்துக்கொள். அது உன்னால் சில சூழ்நிலைகளில் முடியாத போது வெறுக்க நினைக்காதே, நகன்று நிற்க கற்றுக்கொள். அது உன்னை எப்போதும் சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிகாட்டும். என் பிள்ளையே, குழப்பமில்லாமல் சந்தோஷமாக இரு. அனைத்தையும் அப்பா பார்த்து கொள்கிறேன்.